உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் ஆஹ் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த ஆஹ் இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். ஐந்து மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே ஆஹ் ராகு பகவான் இருக்கிறாரு. அதிகப்படியான மனக்குழப்பம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அந்த மனக்குழப்பம் ஒரு டெம்பரவரியாக ஏற்பட்ட மனக்குழப்பம் தான். ஏதோ ஒரு தொந்தரவுகள் உங்களை அண்டி வந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த செய்வினை, அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுல துஷ்ட சக்திகள் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராகு தான். உங்களுடைய சந்திரன் மீது அந்த ராகு பயணிக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு மனநிலைகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இரண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில தான் நிவர்த்தி அடைகிறதுனால இந்த காலகட்டம் குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். விவாகரத்து வாங்கியே ஆகணும்னு உங்களுடைய குடும்ப உறவுகள் தலைகீழ நிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறமும் அவங்க உங்களை விட்டு பிரியறதுக்கு உண்டான ஒரு மனசு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுடைய டிராவலும் பண்ணணும், ஆனா உங்களோடய இருக்கவும் கூடாது அப்படின்ற மாதிரியான அந்த உறவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு, கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல தன்னுடைய ஆஹ் வெளிநாட்டு முயற்சிகள், வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இதுல எல்லாத்துலயுமே நல்ல ஒரு சக்சஸான ஒரு விஷயங்களை அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய உடன் பிறந்த இளைய சகோதரர்கள்னால, இளைய சகோதர சகோதரிகளினால நிறைய ஒரு ஆஹ் பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஏதோ ஒரு தொழில் ரீதியாக உங்களுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்டேயே வாங்கிக்கலாம். அவங்க உங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்து அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒரு தொழில் ரீதியான ஒரு பினான்சியல் சப்போர்ட்டை அந்த உடன்பிறப்புகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டம் புதிதாக சொத்துக்கள் வாங்குற போது அவர்களினுடைய பெற்றோர்களினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு மாறுவதற்குண்டான ஒரு நேரம். பெற்றோர்கள்னால உங்களுக்கு ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல பெற்றோர்கள் உங்களுக்காக சில சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால சொத்து சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். காலி நிலங்களை வாங்குறதை விட இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டியா வாங்குறது நல்லது. அதாவது கட்டுன வீடா வாங்குறது நல்லது. அந்த கட்டுன வீடு தான் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். காலி மனைகளோ ஒரு எம்டி லேண்டோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. பொருளாதார ரீதியாக அந்த ப்ராப்பர்ட்டி ஒரு பில்டட் ஹவுஸ் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வீட்டினுடைய விலை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு மதிப்புல இருக்கும். இவர்கள் அதே இட அதே நேரத்துல ஒரு லேண்ட்ல வாங்கி போட்டிருந்தாங்க அப்படின்னா அது அந்த அளவுக்கு மதிப்பு அதிகமாக இருக்காது. இவர்களுக்கு எப்போதுமே ஒரு பில்டட் ஹவுஸ்லனாலதான் இவர்களுக்கு நிறைய ஒரு மதிப்பு அப்படின்றது ஏறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால வேலையில ஒரு உயர்ந்த பதவிகளை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏற்கனவே உயர்ந்த பதவியில தான் இருக்கிறோம் அப்படின்னா இன்னும் அதுக்கு அடுத்த ஒரு உயர்ந்த பதவியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த நவம்பர் மாதம் கொடுக்க போகுது. புதிதாக வேலைக்கு போய் சேர்றவங்களுக்கு கூட ஒரு புதிதான ஒரு பதவி, ஒரு புதிய பொறுப்புகளை உங்களுக்கு கொடுத்து அந்த பொறுப்புகள்னால நீங்க அந்த வேலையில நல்ல ஒரு நிரந்தரம் ஆகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல யார் யாரெல்லாம் டெம்பரவரியா வேலை பாக்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நவம்பர் மாதம் பெர்மனண்டா ஆக்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஜிஓ எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப துரிதமாக பாஸ் ஆகுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை தான் இந்த நவம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால திருமண தடைகள் இன்னமும் இருக்கு. அந்த திருமண தடைகள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க சில தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. அது இந்த மாதத்துல இருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய பத்தாம் இடத்துல அந்த செவ்வாய், சூரியன், புதன் இந்த மாதிரியான மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா புதிதான ஒரு தொழில் வளர்ச்சிகளை அடைவதற்கும் உண்டான ஒரு நேரம். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா காவல்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியாக அந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டியா ஒரு சர்வீஸ பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது செக்யூரிட்டி கன்சல்டன்சி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல நல்ல ஒரு உங்களுடைய தொழில்ல நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய எம்ப்ளாயீஸ் இன்னொரு இடத்துல போய் நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பும் ஒரு அங்கீகாரமும் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உங்களுடைய தொழிலாளர்கள்னால நீங்க வளரக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய ஆஹ் புதிதான ஒரு தொழில் முயற்சிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிற விருப்பப்படக்கூடியவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண வரன்களே அமைய மாட்டேங்குது, அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கீழே கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.